அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் அருளால் ஆரம்பம் செய்கிறேன். வாழ்வதற்கு வான்மறையும் வழிகாட்டல் வழிகாட்ட வள்ளல் நபியையும் வழங்கிய வல்லோன் அல்லாவிற்கே வையகத்தின் புகழ் அனைத்தும். நமக்கு மட்டுமின்றி இப்பூமியில் தோன்றிய அனைவருக்கும் உஸ்வத்துல் ஹசனா என்னும் அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து வழிகாட்டிய கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் பிறப்பை கொண்டாடும் இந்த இனிய இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் முத்தவல்லி அல்ஹாஜ் E K H M A Iskandar அண்ணன் அவர்களுக்கும், இவ்விழாவில் சிறப்பு சொற்வ சொற்பொழிவாற்ற காத்திருக்கும் அடையாறு மஸ்ஜிதின் தலைமை இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலானா அல் ஹாஃபில் அல்ஹாஜ் டாக்டர் சதுதீன் பாசில் பாக்கவி ஹஜரத் அவர்களுக்கும், மாணவர்களுக்கு பரிசு வழங்கி வாழ்த்துரை வழங்க இருக்கும் அல்ஹாஜ் K K S K Rafiq அண்ணன் அவர்களுக்கும், கிராத் ஓதிய நமது பெரிய பள்ளியின் இமாம் அல்ஹாஜ் சிராஜ்தீன் ஹஜரத் அவர்களுக்கும், இந்நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் அன்பர்கள், அனைத்து பள்ளிகளின் முத்தவல்லிகள், காஜி ஈரோடு டவுன் காஜி அவர்களுக்கும், உலமா பெருமக்களுக்கும், நிர்வாகிகள், மதரசா மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உள்ள ஜமாத்தார்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீன தேசம் சென்றாகிலும் சீர்கல்வி தேடு என்ற ஹதீஸின் கருத்து மார்க்க கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. தடம் பதித்து சாதிக்க வேண்டிய நம் இளைய தலைமுறை மார்க்க அறிவு இன்மையால் தடமாறி செல்கிறது. அவர்கள் அவர்களை நெறிப்படுத்தி மார்க்க அறிவுள்ளவர்களாக வாழச் செய்வதற்கு தெருவிற்கு தெரு மத்ஹப் மத்ரசாக்கள் தேவை என்பதை உணர்ந்துதான் அல்லாவில் அருளால் கடந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்து அன்று நம் பள்ளி வளாகத்தில் அல் மதரசத்துல் காதிரியா என்ற பெயரில் மக்தப் மதரசா தொடங்கப்பட்டு தினமும் மாலை வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அசுரில் இருந்து மஹ்ரீப் வரை இரண்டு வகுப்புகளும், மஹ்ரீபுக்கு பின் ஒரு வகுப்புமாக மூன்று வகுப்புகள் நடைபெற்று வரும் இந்த மதரசாவில் இரண்டு ஆசிரியர்கள் பணிபுரிகிறார்கள். இதில் தொடங்கிய இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மீலாது விழாவின் போது மதரசாவின் ஆண்டு விழாவும் சேர்த்து நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அவற்றில் வெற்றி பெறுபவர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை எஸ்எர்னல் குரான், அல்ஹம்து ஜூஸ் குரான் பாடங்கள் என நடத்தப்பட்டு பழைய முறையை மாற்றி கடந்த மூன்று ஆண்டுகளாக அன்வாருல் சுஃபா என்னும் தீனியாத் பாடத்திட்டத்தின்படி நாற்பது நிமிடங்கள் குர்ஆன் பாடங்களும் இருபது நிமிடங்கள் தீனியாத் பாடங்களும் கற்றுத்தரப்படுகிறது. மதரசாவின் செயல்பாடுகளை முன்னேற்றம் பெற செய்வதற்காக உலமா பெருமக்களும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களும் சேர்ந்து மக்தப் மேம்பாட்டுக்குழு அமைத்து இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஆலோசனை செய்யப்படுகிறது. மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பெற்றோர்கள் அழைக்கப்பட்டு குழந்தைகளின் திறன் நிலை குறித்து தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் கடைசி புதன்கிழமை ஈரோடு நகரில் உள்ள மக்தப் சென்டரில் நடத்தப்படும் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு மதரசாவின் அறிக்கைகளை பரிமாறிக்கொள்கிறோம். காலாண்டு அரையாண்டு தேர்வுகள் நடத்தப்பட்டு அவற்றில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு பரிசு வழங்கி வருகிறோம். நேற்று நம் பெரிய மஸ்ஜிதில் மக்தப் மாணவர்களின் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான திறனாய்வு போட்டிகள் நடைபெற்றன. அதில் முதல் இரண்டு இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இங்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. இவை மட்டுமன்றி நமது மஸ்ஜிதின் மூலம் மாதாந்திர பயான்கள், ஃபஜ்ரு நேர பயான்கள், தகலீம் தாவா பணிகள், மசாயில் மஜ்லிஸ்கள், ஜுமா மேடையில் சிறந்த மார்க்கறிஞர்கள் மற்றும் பேராசிரியர்களை கொண்டு பயான்கள் ஆகியவை ஏற்பாடு செய்யப்படுகின்றன. மேலும் ஐந்து வருடங்கள் மக்தப் படித்த பிறகு மருத்துவம், பொறியியல் போன்ற உலகியல் கல்வியல் மேற்படிப்பிற்கு செல்வோருக்கு கல்வி உதவித்தொகைகளும் இறை அருளால் பெற்றுத்தரப்படுகின்றன. மேலும் எம்எஸ்கே என்ற மஸ்ஜித் சேவை குழு தொடங்கப்பட்டு அதன் மூலம் அல்லாவின் அருளை கொண்டு நம் முஹல்லாவில் வசிக்கும் தேவையுடைய அறுபத்தி அஞ்சு குடும்பங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் உணவுப் பொருட்கள் வீடு தேடி சென்று வழங்கப்படுகிறது. சமைத்து சாப்பிட இயலாத எளிய வயதானவர்கள் இல்லம் தேடி அன்பு சோறு வழங்கப்படுகிறது. வெளியூரில் இருந்து வரும் வழிப்போக்கர்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இவை தவிர நமது முஹல்லாவில் அவ்வப்போது ஏற்படும் குடும்பவியல் பிரச்சனைகளுக்கும் சமரச ஆலோசனைகள் வழங்கப்பட்டு முடிந்த வரை தீர்வு எட்டப்பட்டுள்ளன.
இவ்வாறு சீரும் சிறப்புமாக நடைபெற்று வரும் இந்த மதரசாவின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அதிக அளவில் சேர்த்து ஈருல ஈருலக நன்மைகளை பெறவும், அல்லாவின் உதவி கொண்டு மென்மேலும் நமது மதரசா மேன்மை பெறவும், இறை பொருத்தத்துடன் நமது சேவைகள் தொடரவும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நானும் துவா செய்து எனது ஆண்டறிக்கையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.